இதை நோக்கி நாம திரும்பி வரணும். இன்னைக்கு போய் வந்து யார்கிட்டையும் பேச முடியல. இன்னைக்கு வந்து இந்த ப்ரொடெஸ்ட்ல உட்காந்துட்டு இருக்காங்களே, அங்கங்கே ஷாஹின் பாகுன்னு நம்ம போட்டு உட்காந்துட்டு இருக்கோம். இவங்க கிட்ட போய் இல்லைங்க உங்களுடைய அசல் பிரச்சனை இது, இந்த தீர்வு கிடையாது, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு தௌபா செய்ய வேண்டியது இருக்கு, நம்ம எல்லாரும் சேர்ந்து அல்லாஹ்விடத்துல திரும்புவோம், மன்னிச்சு மறுபடியும் நம்ம சரியான பாதைக்கு வருவோம்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? நாங்கள் என்னடா தப்பு பண்ணோம் தௌபா செய்யறதுக்குமா, நாங்கள் என்ன தப்பு செஞ்சோம், நாங்கள் கரெக்டாக தானே போயிட்டுருக்குறோம், இதெல்லாம் வந்து நான் புது புதுசாக இருக்குது, எங்களுக்கு இது கேள்விப்படாததா இருக்குன்னு சொல்லி ஒதுக்கி தள்ளுறாங்க. வேதனையான விஷயமா இருக்குது. அதுதான் இவர் சொல்கிறார் அல்லாமா இக்பால் அந்த சிக்குவாலே அந்த பாட்டில் வரும், கி முஹம்மத் சே வஃபா தூனே தோ ஹம் தேரே ஹேன், ஏ ஜஹான் சீஸ் ஹை கியா லோஹ கலம் தேரே. நீ முஹம்மதை மட்டும் நம்பி அவருக்கு வந்து விசுவாசமாக நீ நடந்தேன்னா இந்த உலகம் என்னடா எழுதுகோலே உன் கையில கொடுக்குறேங்கிற, விதியை எழுதுற எழுதுகோலு உன் கையில கொடுக்குற, நீ விரும்புறதை செய்ய அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவான். அதாவது நமக்கு அவ்வளவு அல்லாஹ் நமக்கு வந்து இது கொடுப்பான். ஆனால் நாம் என்ன பண்ணோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்த மிஷனும் தெரியாது, அவங்களுக்கு என்ன ப உதவி பண்ணுற அந்த நிலையிலையும் நாம் இல்லாமல் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில் நாம் போய் நின்றுட்டோம். இதுதான் அல்லாஹ் ஏழாவது அத்தியாயத்தில் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில் சொல்கிறான். என்ன செய்யணுங்கிறதுக்கு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய அருளுக்குரியவர்கள் யார் என்றால் இந்நபி மீது நம்பிக்கை கொண்ட யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல நம்பிக்கை கொள்ளணும் ஒன்று. ரெண்டாவது அவரை கண்ணியப்படுத்தி, ரெண்டாவது அவர் என்ன பண்ணும்? கண்ணியப்படுத்தணும். அவருக்கு உதவியும் புரிகின்றார்களோ. என்னத்தை உதவி செய்யணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன உதவி செய்யணும்? இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம கண்ணு முன்னாடி இல்லை. சரி, உயிரோடு இருக்கும்போது என்ன உதவி வாங்கினாங்க? சஹாபாக்கள்கிட்ட என்ன உதவி வாங்கினாங்க? ஏதாவது பொருளாதார உதவி வாங்கினாங்களா? இல்லை வேற ஏதாவது வீட்டு வேலை ஏதாவது செய்ய சொல்லி வாங்கினாங்களா? எதுக்காக பயன்படுத்தினாங்க சஹாபாக்களை? கூட்டம் கூட்டமாக எங்கே அனுப்புனாங்க? என்ன வேலை வாங்கினாங்க? அப்போ அதே வேலை தானே நமக்கும். அல்லாஹ் சொல்றான், மேலும் இவருடன் இறக்கி அருளப்பட்ட ஒளியினையும் பின்பற்றுகிறார்களோ அவர்களே வெற்றியாளர்கள் சொல்லி ஏழாவது அத்தியாயத்தில் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி இதெல்லாமே நமக்கு மாறிடுச்சுன்னா இதை மட்டும் நம்ம செஞ்சிட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி செய்ய நாங்கள் தயார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் மனசுல முடிவு பண்ணிட்டா அது ஒரு பெரிய நம்பர்ல அந்த வால்யூம் சேர்ந்துட்டா மிக நம்முடைய சதவீதத்துல பாதிக்கும் மேல அது இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு சதவீதத்தில் நாம சேர்ந்துட்டா அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும். இனி நம்மளை யாரும் கை வைக்க மாட்டாங்க. அது இல்லாம நாம என்ன பண்ண முடியும்? உலகத்துல இருக்கிற ஒரு ஏழையும் பாதிக்கப்படாமல் நாம பாதுகாக்க முடியும். நம்ம உரிமைகளை கேட்கறது விடுங்க, அது அசிங்கம், அது ரெண்டாம் பட்சம்.
நாம நாம போலீஸுங்க, நம்மளை அடிக்கிறதுன்னு எவனா போய் எங்களை போய் காப்பாத்து காப்பாத்துன்னு கெஞ்சிட்டு இருக்கிறோம். நாம அடுத்தவனை காப்பாத்துறதுக்காக நம்மளை எல்லாம் வச்சிருக்கோம். இந்த ஊரையே உலகத்தையே காப்பாற்ற வச்சிருக்கிறவன் நாம போய் ஒவ்வொருத்தன் காலையும் பிடிச்சி கெஞ்சிட்டு இருக்கிறோம், எங்களை காப்பாத்திருங்க எங்களை காப்பாத்துங்கன்ட்டு. இது ரொம்ப பெரிய ஒரு மோசமான ஒரு செயல் இது. அல்லாஹ் சொல்றான், உங்களில் எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிந்தார்களோ அவர்களிடம் அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். இந்த ஈமான் கொண்டு நல்லறம்னு உடனே நாம நினைச்சுக்கிறது என்ன தெரியுமா? நம்பிக்கை கொண்டு நல்லறம் அஞ்சு வேற தொழு இது இல்ல. நல்லறத்துடைய பட்டியல வேற, அது பகரால வரும் பாருங்க, எல்லாம் சொல்லுவான் பாருங்க, லிஸ்ட்டுனா என்னன்ட்டு, நல்லறம்னா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் போடுவான். அதான் சொல்றேன், நீங்க பயான்லாம் பேசினா பேசினா இதுக்கு அது காட்டி அதுக்கு அது காட்டி போனா அது மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் போயிடும். அது நல்லறம்ங்கிறது எல்லாமே அல்லாஹ்வுடைய பாதையில எடுக்கப்படுற ஒவ்வொரு முயற்சியும், இந்த தீனை ஹயாத்தாக்குவதற்காக எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியும் நல்லறம். அந்த நல்லறத்துக்கு திரும்பணும். ஏன்னா இந்த நல்லறம் ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்கோமே, இன்னொரு நல்லறம் என்ன, மறுபடியும் இதுவே செய்யறது. அப்ப அப்படி செய்யற அப்படி நீங்கள் புரிந்தார்களானால் அவர்களிடம் அல்லாஹ் வாக்குறுதி, அவங்ககிட்ட தான் வாக்குறுதி. என்ன வாக்குறுதி? அவர்களை பூமியில் கலீஃபாவாக்குவான், பிரதிநிதிகளாக ஆக்குவான். அவர்களுக்கு முன் சென்று போன மக்களை எவ்வாறு பிரதிநிதிகளாக ஆக்கியானோ அதே போல். மேலும் அவர்களுக்கு அல்லாஹ் எந்த மார்க்கத்தை விரும்பினானோ, எந்த இஸ்லாத்தை விரும்பினானோ அந்த மார்க்கத்தை வலுவான அடிப்படைகள் மீது நிலைநாட்டுவான். அந்த மார்க்கமும் அசைக்க முடியாத ஒரு கண்டிஷன்ல கொண்டு வந்து நிப்பாட்டுவான். மேலும் அவர்களின் இன்றைய அச்ச நிலையை மாற்றி அமைதி நிலையாக மாற்றி தருவான். எனவே அவர்கள் எனக்கே அடிபணியட்டும், மேலும் என்னுடன் எதனையும் இணை வைக்காதிருக்கட்டும். மேலும் இதன் பின்னர் எவர்கள் நிராகரித்தார்களோ அவர்களே பாவிகள் ஆவார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான் இருபத்தி நாலு ஐம்பத்தஞ்சுல. அப்ப அல்லாஹ்வுடைய உதவி வேணும்னா, நமக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்கள் எப்படி கண்ணியமா வாழ்ந்தாங்களோ அது வேணும்னா நம்பிக்கை கொண்டு நல்லறம் செய்யுங்க. என்ன மாதிரி நல்லறம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்ச மாதிரியான நல்லறம். இந்த சமுதாயத்தை மறுபடியும் ரீபில்டு பண்ணணும், சமுதாயத்தை மறுபடியும் கட்டமைக்கணும். இஸ்லாம்னா வெறும் தொழுறது நோன்பு வைக்கிறது மட்டும் இல்லப்பா, ஃபுல்லா எல்லாமே கடைபிடிச்சாதான் அதுக்கு பேர் இஸ்லாம். இது எல்லாத்துக்கும் நீங்க ரெடியான்னு சொல்லி மக்களை தயார்படுத்தணும். இப்படியாப்பட்ட ஒரு கூட்டத்தை உருவாக்கக்கூடிய வேலையை வந்து நாம செய்யணும். நம்பிக்கை கொண்டோரே அப்படி செய்யலைன்னா சரி, நாமளும் வேலை செய்யல, தௌபாவும் பண்ணல, அல்லாஹ்வுடைய தீன் தேஞ்சுக்கிட்டே போகுது. இருக்கிறது மீதி அறுபது வருஷம், ஆயிரத்தி நானூத்தி நாற்பது ஓடிடுச்சு, இன்னும் அறுபது வருஷம் என்ன ஆயிரும்? அல்லாஹ் அப்படியே விட்டு பூமி அழிச்சிருவானா? அல்லாஹ் அப்படிலாம் பண்ண மாட்டான். அவனுக்கு அவன் வேலை ஆகணும்ல. துனியாவை எந்த மக்சதுக்காக ப படை படைத்தானோ அதை உருவாகாம அல்லாஹ் விட்டுருவானா?
அதை உருவாகாம அல்லாஹ் விட மாட்டான். அதை கண்டிப்பா நிறைவேற்றியே தீருவான். அந்த மார்க்கத்தை கூட அல்லாஹ் என்ன சொல்றான், அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தன்னுடைய ஒளியை பூர்த்தியாக்கியே தீருவேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அந்த ஒளி பூர்த்தி ஆகுறதுல ரெண்டு ஸ்டேஜ். ஒன்னு தீனே பெரு பூர்த்தி ஆகிறது, அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஆயிருச்சு. இன்னொன்னு முழு உலகமும் அது போய் சேருவது, அந்த பூர்த்தி இன்னும் ஆக வேண்டியது இருக்கு. அப்ப அந்த பூர்த்தி கண்டிப்பா நடக்கும். யார் மூலமா நடக்கும்னு அல்லாஹ் ஒரு எச்சரிக்கையும் விடுக்கிறான். நம்பிக்கை கொண்டோரே, உங்களில் யாரேனும் தமது மார்க்கத்தை விட்டு மாறிவிட்டால் அல்லாஹ் அதன் பின்னர் வேறு ஒரு சமுதாயத்தை கொண்டு வருவான். உங்களை நவுத்திட்டு வேற ஆளை கூட்டிட்டு வருவான். அவன் அவர்களை விரும்புவான், அவங்கள நான் விரும்புவேன், அவர்களும் அவனை விரும்புவார்கள். அவர்கள் நம்பிக்கை கொண்டோரிடம் பணிவாகவும் மறுப்போரிடம் தலை நிமிர்ந்தும் இருப்பார்கள். இந்த அந்த வர்ற மக்களுடைய சிஃபத்து பாருங்க, என்ன அர்த்தம்? முஸ்லிம்களுக்கு உள்ள எப்படி இருப்பாங்களா? மென்மையாக இருப்பாங்க, வெளியே போய் சண்டை போடுவாங்கன்னு அர்த்தம். நாம எங்க சண்டை போடுறோம்? உள்ள சண்டை போடுறோம். அவங்க உள்ள மேட்ச் விளையாட மாட்டாங்க, அவங்க வெளியே போய் விளையாடுவாங்க. இங்க இருந்து நாம என்ன பண்றோம்? நல்லா பேட்டு பேட்டெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு உள்ள செம்மையான மேட்ச், எல்லாம் கண்ணாடி உடைக்கிறது, ஜன்னல் உடைக்கிறது, எல்லாம் பண்றது. கிரவுண்ட்ல இறங்குறதே கிடையாது. கேட்டா ப்ராக்டிஸ் பண்றோமா? நீங்க எப்போ ப்ராக்டிஸ் பண்ணி எப்போ மேட்ச்ல இறங்கி, அப்போ உள்ள போய் விளையாடாதீங்க, வெளியே போய் விளையாடுங்கிறான். அல்ல அவங்க வர்றவங்க எப்படி இருப்பாங்கன்னா, உங்களை மாதிரி முட்டாள்தனமா உள்ளே அடிச்சிக்க மாட்டாங்க, வெளியே போவாங்க. அவங்க அவங்க சொல்றாங்க, மறுப்போரிடம் தலை நிமிர்ந்து இருப்பார்கள், அவர்கள் அல்லாவின் பாதையில் அறப்போர் புரிவார்கள். என்ன சொல்றாங்களா? அவர்கள் நபி ஒளி தொழுகை தொழுவார்கள், அவர்கள் வந்து இந்த மாதிரி போவாங்க, அவங்க வந்து மௌலுது ஓதுவார்கள், அவர்கள் சடங்குகளை அக்யூரேட்டாக செய்வார்கள், அவர்கள் சிறிதும் அப்படி இப்படி செய்ய மாட்டார்கள். இதெல்லாம் அல்லாஹ் பேசல. எது செய்யணும், எதுக்காக அல்லாஹ் உம்மத்தை மாத்துவாங்கிறான், ரீசன் அதானே. அவங்க செய்யற வேலையை சொல்லிட்டான். அவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க வெளியே போய் அடிப்பாங்க, உள்ள கம்முன்னு இருப்பாங்கன்னு இருப்பாங்க. நாம உல்டாவா பண்றோம். அப்ப இதுதான் வேலைங்கிறது தெளிவா எல்லாம் இதுல படம் பிடிச்சு காட்டுறானா இல்லையா? பழி போரின் பழி சொல்லுக்கு அவர்கள் அஞ்ச மாட்டார்கள். நாம சில பேர் இருக்கோம், எப்படிப்பட்டவங்கன்னா நல்லா தெரியும் இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்ததுன்னு அது சொல்லுவாங்க. எங்களுக்கு தெரியாதுங்களா? தெரியுங்க. ஆனா ஏன் சொல்றோம், வெளியே சொன்னா நம்மளை வேற மாதிரி பேசுவாங்கம்பா. அதுதான் அல்லாஹ் சொல்றான், இந்த வேற மாதிரி பேசுறவன், இந்த மிரட்டுறவன், இதுக்கெல்லாம் அவங்க கேர் பண்ண மாட்டாங்க. பழி போரின் பழி சொல்லுக்கு அவர்கள் அஞ்ச மாட்டாங்க, எதையுமே பார்க்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு அல்லாஹ்வுடைய வேலையில குறி வைப்பாங்க. ஏன்னா எல்லாத்த விட எதையும் உங்களுக்கு பெருசாயிரும். அல்லாஹ்வுடைய நேசம் இருக்கிறதுல அதுதான் மேட்ரு. அல்லாஹ்வை நாம நிஜமா விரும்பிட்டோம்னு வச்சுங்களேன், நிஜமா நாம அல்லாஹ்வை விரும்பிட்டோம்னா அல்லாஹ்வுடைய ஹாக்கிமியத் பறிக்கப்பட்டிருக்கா இல்லையா? இன்னைக்கு நாம கேட்குறோம், என்ன கேட்குறோம்? எங்களுக்கு எங்களை குடியிரு இல்லாம இங்கே இருக்க வச்சிரு, நீ என்ன வேணாலும் பண்ணு.
இன்னும் நிறைய சாராய கடை ஓப்பன் பண்ணு, நாங்கள் சும்மா இருப்போம். நீ ஏழைங்களோட எவ்வளோ வேணாலும் எது வேணாலும் எடுத்துக்கோ, நாங்கள் சும்மா இருப்போம். நீ என்ன வேணாலும் பண்ணு, யாருடையது வேணாலும் அபகரிச்சுக்கோ, எவ்வளோ நாளும் அநியாயம் பண்ணு, நாங்கள் ஏதாவது கேட்டோமா? எங்களை மட்டும் ஏன் நீ வெளியே போக சொல்ற? இந்த டீலிங் மட்டும் நீ ஒத்துக்கோ பாரு, நாங்கள் உங்களை கண்டுக்க மாட்டோங்கிறேன். இது எவ்வளோ பெரிய மோசடி அல்ல, இது எவ்வளோ இது கரெக்டாக இருக்கா, நல்லா இருக்கா? ஒரு போலீஸ்கிட்ட போய் போலீஸ் இந்த மாதிரி போய் ஒரு ரவுடி கிட்ட போய் பேரம் பேசிட்டு செட்டில் ஆகிட்டு உக்காந்துட்டானா அந்த ஊர் பாதுகாப்பாக இருக்குமா? இன்னைக்கு வந்து நாம அது வந்துட்டோம், மினிமம் அக்ரிமெண்ட்டுக்கு வந்துட்டோம். இந்த அக்ரிமெண்ட்ல நாங்கள் இருந்து அல்லாஹ் சொல்றான், அந்த பழி சொல்லுக்கு அவர்கள் அஞ்ச மாட்டார்கள். இது Allahvin அருள், தான் நாடியோருக்கு அதை அவன் அளிப்பான். அல்லாஹ் தாராளமானவன், அறிந்தவன். இது அஞ்சாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி நாலாவது வசனம். அப்போ இதுதான் இந்த உம்மத்துடைய பிரச்சனை. ஆனா இந்த வேலை கஷ்டமான வேலை தான், அவ்வளவு சீக்கிரம் எல்லாருக்கும் இது ஜீரணமாகாது. அது எப்படி அது எப்படி அது எப்படிமா, ஆனா அதுதான் அப்படி, அந்த வேலை தான் அப்படி. அதனால தான் இந்த வேலையை கையில் எடுத்தவங்க எல்லாருமே அச்சுறுத்தல் காணாங்க. அதான் அல்லாஹ் சொல்றான்ல, சிறிதளவு அச்சத்தாலும் பசியாலும் உயிர்களையும் கொள்ள. அதெல்லாம் எதுக்கு பேசுறான்? தொழுதான் நோன்பு வந்தால் எந்த இடம் எந்த காலத்தில் அச்சம் வந்துச்சு? தனியாக பள்ளிவாசல் கட்டினா என்ன அச்சம்? அதுவும் போச்சு. அங்கே போனால் தொப்பி போட்டியா, அதை பண்ணியா இதை பண்ணியாம்மா. அது செட்டில் இங்கே வந்துட்டோம்னா வாழ்க்கையில அச்சம் கிடையாது, ஜாலியாக போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்போ எந்த காலத்துலையுமே அச்சமே வராது. அப்போ ஆனால் இந்த தீனை சொல்லுங்க பாருங்க, டெய்லி அச்சம்தான். என்ன நடக்கும் ஏது நடக்கும் ஒன்றும் தெரியாது, என்ன நடந்தாலும் நிற்கணும், அதுதான் தீன். இங்கே ஏன்னா இந்த பூமியில் இருக்கக்கூடியது நாம கொஞ்ச நாள், இது அல்லாவுக்காக நாம் இங்கே வந்திருக்கோம், அல்லாவிடத்துலேயே நாம் திரும்பி போக போகிறோம். அல்லாஹ் நமக்கு என்னைக்கு மரணம்னு நினச்சிருக்கிறானோ அதுக்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடி எவனாலையாவது நம்மளை கொல்ல முடியுமா? அப்போ எதுக்கு பயப்படணும்? இதை நம்புறதா இருந்தா எது, அல்லாஹ் நிர்ணயிச்ச நேரத்தில் தான் எனக்கு மரணம் வரும்னு நான் உண்மையிலேயே நம்புறவனா இருந்தா, மரணத்தை பார்த்து நான் பயந்தேன் அப்படின்னா நான் அதை நம்புனேன்னு அர்த்தமா இல்லையா? நம்பலைன்னு அர்த்தம். மௌத்தை பார்த்து யா நாம பயந்துட்டோம் அப்படின்னா, மௌத்தை பார்த்து பயப்படுவது மூமினுக்கு ஹராம். அல்லாஹ் சொல்றான், நீங்க உண்மையிலே மூமின்களாக இருந்தா சாவறதுக்கு ஆசைப்படுங்க. அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன்ல, நீ மூமின்னா சாவறதுக்கு ஆசைப்படு. அப்ப நீ சாவறதுக்கு ஆசைப்படலினா நீ மூமினே கிடையாதுங்கிற. அல்லாஹ்வை சந்திக்கிறது தானே சாவு. மரணம்ங்கிறது என்ன? அல்லாஹ்வை சந்திக்க போற. உனக்கு அல்லாஹ் பிடிக்கும் அல்லாஹ் பிடிக்கும்னு நீ டெய்லி சொல்ற. அல்லாஹ் பிடிக்கும்னு அல்லாஹ் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினா ஏன் பயப்படுற? அப்போ டாவு போட்டிருக்க, அல்லாஹ் முன்னாடியும் அல்லாஹ் உனக்கு பிடிக்கும்னு பொய் சொல்லியிருக்க. உங்க உங்க குழந்தைன்னா ரொம்ப பிடிக்கும், குழந்தைய கூட்டு வந்து முன்னாடி நிப்பாட்டினா என்னங்க பிரச்சனை? மனைவினா ரொம்ப பிடிக்கும், ரெண்டு பேரும் மீட் பண்ண வச்சா என்ன பிரச்சனை? பயப்பில்ல. சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், பேராசைப்பட்டார்கள். எதுக்கு?
ஒரு கிரவுண்ட் இடம் வாங்கி போடுறதுக்கா, பில்டிங் கட்டுறதுக்கா? இல்லை. சிலர் அடைஞ்சாங்க ஷஹாதத்து, சிலர் அடைவதற்காக பேராசைப்பட்டார்கள். மூமின்ங்கிறது பயப்படவே கூடாது. வெக்கமா இருக்கு. நிறைய பேர் போராடுறாங்க பாருங்க, சமூக போராளிகள்னு சொல்லிட்டு. முகிலன் இவரெல்லாம் எடுத்துங்க, அநியாயத்தை தட்டி கேட்கிறாரு. இத்தனைக்கும் மறுமை நம்பிக்கை கிடையாது, கடவுள் நம்பிக்கை கிடையாது, மறைவான எந்த உதவியாவது நம்புறாங்களா? கிடையாது. ஆனா ஒரு விஷயத்தை நம்புறாங்க, என்ன? அநியாயத்துக்கு பணியக்கூடாது, அநியாயத்தை கண்டு பணியக்கூடாதுன்னு ஒரு விஷயத்தை நம்புறாங்க. கொண்டு போய் ஜெயிலில் போடுறாங்க, ஒரு வருஷம் கழிச்சு போடுறான், பின்வாங்க மாட்டேங்கிறான். வந்த அதே இடத்துல மறுபடியும் இது பண்ணுறான். அப்புறம் அன்னைக்கு பார்த்தா கடத்திட்டாங்க ரயில்வே ஸ்டேஷன்ல. அன்னைக்கு போனா அப்படி ஸ்டெர்லைட் இஷ்யூக்காக என்னத்துக்கோ போராடினாரு, அது தூக்கிட்டாங்க. அவர் வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணார், அந்த வன்முறை வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்ட வன்முறைன்னு சொல்லி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணிட்டு ப்ரெஸ் மீட்டிங் முடிச்சுட்டு ட்ரெயின் ஏறுற அப்படி தூக்கிட்டாங்க. நூற்றி இருபது நாட்கள் தூக்கிட்டு போய் ஊசி போட்டிருக்கிறாங்க. மை பைத்தியம் பண்ணுறதுக்கு ஊசி போட்டிருக்காங்க, அடிச்சிருக்கிறாங்க, சித்திரவதம் பண்ணியிருக்காங்க, அத்தனையும் தாங்கி வச்சிருக்காரு. ஈமான் இல்லாமல் அவரை பக்கத்தில் வச்சு நம்மளை கேள்வி கேட்டால் நாம் எத்தனை பேர் தேருவோம்? புரியுதா இல்லையா? ஒரு அடிப்படையும் இல்லாமல் அப்படி இருந்தவரை பொறுப்பை உணரணும். நம்முடைய பொறுப்புங்கிறது ரொம்ப ரொம்ப பெருசு. அவ்வளோ கஷ்டமான தீனு, அவ்வளோ கஷ்டமான வேலை. இஸ்லாம் வந்து வெளிய மார்க்கம்லாம் கிடையாது. இஸ்லாம் வந்து சிரமமான மார்க்கம். அதை சகிக்கிறதுக்கு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான், அது நமக்கு தாங்கிறதுக்கு அல்லாஹ் உதவி செய்வான்.